ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி நிகழ்ச்சி. கிளம்பிட்டோம். இப்போ கோயம்பேடு போயிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வாணியம்பாடி பஸ்ஸு கிடச்சா த்ரூ பஸ்ஸாக போயிடலாம், இல்லாட்டி வேலூர் போய் போயிடலாம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. அம்மா போயிட்டு வரோம்மா. பாய் தானே, பாய் சத்தி, பாய். வா போகலாம். பரத் தான் விட போகிறார் இப்போ இது பஸ் ஸ்டாண்டில். பரத், ஆ சத்தி. கோயம்பேடு வந்துட்டான். பாய்ப்பா, பாய்.
அபராதமாக வசூலிக்கப்படும். பேருந்து நிலையத்திற்கு இரண்டு.
போயிட்டாட்டா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா என்னோடய சின்ன வயசு ஃப்ரெண்டு பாலா, பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்தோம். நான் எங்கள் அப்பா அம்மா வீடு பக்கத்து வீடு, அவங்க வீடு. சின்ன வயசில் பார்த்தது. இப்போ கோயம்பேட்டில் மீட் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருக்குது பாலா? நல்லா இருக்கு. ஆ, நல்ல ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு. வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ் பஸ் ஏறிட்டோம். ஸ்ட்ரைட்டாக தருமபுரி பஸ்ஸு கிடச்சிது. ஸ்ட்ரைட்டாக வாணியம்பாடியில் போய் இறங்கிக்க வேண்டியதுதான். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வெயில் பயங்கரமாக இருக்குது. வாங்க இளநீ சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ஒரு இளநீ சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. நல்லா வழுக்கியாக தண்ணி டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ வாங்க பஸ்ஸில் போகலாம். பஸ்ஸு ஆமாம், தருமபுரி பஸ்ஸு. அதில் போய் வாணியம்பாடியில் இறங்க வேண்டியதான். சரியான வெயில். ஏசி பஸ்ஸில் ஏறினது நல்லதாக போச்சு. சாதா பஸ்ஸில் போனால் பயங்கரமாக வேர்த்துருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாணியம்பாடி பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டோம். ஒரு அண்ணன் பிக்கப் பண்ண வரேன்னாரு. ஒரு அண்ணன் பிக்கப் பண்ண வராராம். அது வரைக்கும் ஜூஸ் சாப்பிட்லாம். கிர்னி பழம் ஜூஸ். பிரிட்ஜுக்கு கீழே நிற்கிறோம், வாணியம்பாடி பிரிட்ஜுக்கு கீழே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜூஸ் சாப்பிட்லாம். பைக்கு பைக் அமுச்சிருக்காரு. பைக்கில் ஒரு அண்ணன் பிக்கப் பண்ண வந்திருக்காரு. இதோ வராரு. என்ன நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். அண்ணனோட ஊரில் தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. அண்ணன் தான் ராஜநடை வெங்கடேஷ் அண்ணன் தானே? ராஜநடை வெங்கடேஷ் அண்ணன் அவரோட பேனர் தான் இன்றைக்கி அவர் ஊரில் நிகழ்ச்சி பண்ணுறோம். வாங்க சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா அண்ணன் chicken biryani, chicken gravy, onion pachadi. ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஓகே ஓகேண்ணா. வாணியம்பாடி பிரியாணினாலே ஆம்பூர் தான். ஆம்பூர் ஆம்பூர் வாணியம்பாடி தான் பிரியாணினாலே ஃபேமஸ்ஸு. வாங்க சாப்பிட்லாம். வேறு லெவல் டேஸ்ட், சூப்பராக இருக்குண்ணா. அண்ணா நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டாச்சு. பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து மாடு பால் கறக்கிறாரு. வேறு லெவலில் அண்ணா வந்து காளை மாட்டுக்கே பால் கறப்பாராம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு level. Instagram mister Senthilkumar. ஆ எத்தனை லிட்ரு கறக்கும்? மாட்டுக்காரங்களை தான் கேட்கணும். பார்த்தீங்கன்னா பால் ரெடி, மாட்டுப்பால் சூப்பராக அருமையாக இருக்குது. ஒரு லிட்ரு நாற்பத்தஞ்சு ரூபா. செம்மையாக இருக்குல்ல, திக்கா மாட்டுப்பால். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஸ்டேஜுக்கிட்ட வந்துட்டோம். வாங்க, நம்ம ஃபயர் சிவாண்ண வேர்ல்டு லெவலில் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அவரோட வீடியோலாம் நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். நல்லா இருக்கீங்களாண்ணா? ரெடி ஆகிட்டுருக்கு இப்போ தான். ஆடியோ லைட்டிங்லாம் செட் பண்ணிகிட்ருக்காங்க.
நாள் வாழ்த்துக்கள். அப்படியே போட்டோ எடுங்கப்பா.
ஆ
இங்கே வரணும்னு எனக்கு தெரியவா தெரியலையே.
வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வந்தோடனே கேட்டேன், நல்லா இருக்கீங்க அவரை.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்றா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? வாங்க அப்படியே போட்டோம்.
டீ தான் சாப்பிட்ணும்.
ஆ
டீ கடை எங்கே இருக்க?
ஆ, டீ கடை ரோட்டுக்கு தான் போகணும்.
டீ கடை ரோட்டில் போ.
பார்த்தீங்கன்னா நம்ம நெப்போலியன் அசோகண்ணா வந்திருக்காரு.
யாருங்க வீடியோ அது?
நீங்கள் தான்
ஓ சரி சரி சரி.
யூடியூப்பில் போடுறது தானே எல்லாமே. ஆ ஆமாங்க, ஃபயர் சிவா அண்ணன், சித்ரகுப்தண்ணா எல்லாம் உட்காந்துருக்காங்க.
வடிவேல் முருகேசன் வேர்ல்டு லெவலில் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவார்.
ஆ ஆமா, இவரு சொல்றத நம்பாதீங்க.
நிறைய வீடியோ ஆ அவர் பார்த்தீங்களா பெர்ஃபார்ம்லேயே பார்த்துட்டீங்களா?
ஆ, இவரு சும்மா சொல்லுவாரு.
வேற லெவல்
இத தூக்கிட்டு போற வெயிட் எடுக்குதான் தெரியும். ஆ, ஐயோ அம்மா.
பார்த்தீங்களா, கவிஞர் மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு,
ஏ
வேற லெவல். இது சித்திரகுப்தன்.
எங்க போனாலும் அந்த ஊர் நம்ம ஆளணும். அந்த ஊர்ல ஒரு கால் கலக்கணும். இந்த ஊருக்கு நம்ம யாருன்னு காமிக்கணும்.
வந்திருக்கிற இடம் சூப்பர்.
நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாய்ஸ்லாம் ஆடிட்டுருக்காங்க. ப்ராப்பர்ட்டியோட ஃபஸ்ட்டு சாங்கு விநாயகர் சாங். ஸ்டேஜில் சினிமா பாட்டு ஓடிட்டுருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இங்கே டான்ஸ் ஆடியிருந்தார் சித்திரகுப்தண்ணன். எங்கள் எல்லாரையுமே என்டர்டெயின் பண்ணியிருந்தார். அப்புறம் அவரும் போயிட்டு ஸ்டேஜில் ஆட்டோக்காரன் பாட்டு ஆடினார். அப்புறம் நெப்போலியன் அசோக் அண்ணன் நெப்போலியன் கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்டார் மேக்கப் போட்டு. அப்புறம் விஜயகாந்த் கணேஷ் அண்ணனும் கேப்டன் கெட்டப் ரெடி ஆகிட்டார். ஃபயர் சிவாண்ணன், வடிவேல் முருகேஷ் அண்ணனும் ரெடி ஆகிட்டார் வடிவேல் சார் சாங்க்கு. ஃபயர் சிவாண்ணன் ரெடி, மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகிட்டார் ஃபயர் பண்ணுறதுக்கு. அண்ணன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார் காமெடி பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது, வேறு லெவலில். அப்போ அண்ணன் ஆடினதெல்லாம் நான் போட்டிருப்பேன் வீடியோவில், பார்ப்பீங்க. வேறு லெவலில் பண்ணியிருப்பார் அண்ணன். அப்புறம் சாப்பிட்டீங்களாண்ணா? ஓகே அண்ணா. அண்ணா வந்து உண்மையிலே நல்லா ஹெல்ப் பண்ணார், எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணார். சிவாண்ணனோட ஃப்ரெண்டு, ஃபயர் சிவாண்ணனோட ஃப்ரெண்டு. அப்புறம் நம்ம அசோக் அண்ணா, நெப்போலியன் அசோக் அண்ணா, அவர் வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் விஜயகாந்த் கணேஷ் அண்ணா இருக்காரு. அண்ணா சாப்பிட்டீங்களா?
இப்பதான் சாப்பிட்டு உட்காந்துருக்கேன்.
ஓகே ஓகே இப்போ தான் சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நிகழ்ச்சி முடிஞ்சு பாருங்கள் எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். மேலே ஏறி ஒரு நிகழ்ச்சி பண்ணோன்னா பாருங்கள், மேலே ஏறி இறங்கி எவ்வளோ ஒர்க் பாருங்கள். தூக்கி வெயிட்டு தூக்கி பாருங்கள். மொத்தம் மூணு வண்டி, அது ஒரு வண்டி, இது ஒரு வண்டி, இது ஒரு வண்டி. ஸ்பீக்கரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து மணி பத்தே காலுக்கெல்லாம் முடிஞ்சிடும். ஷார்ப்பாக பத்து மணிக்கு முடிஞ்சிடும். ஆனால் நாங்கள் எல்லாம் கிளம்பி மேக்கப்லாம் கலைச்சிட்டு சாப்பிட்டு கிளம்புறதுக்கு எப்படியும் ரெண்டு மணி நேரம் ஆகிடும் இங்கேருந்து. சரி வாங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க, வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிரியாணி கொடுத்துருக்காங்க நைட்டில். அதுவும் பார்த்தீங்கன்னா லெக் பீஸு ஆம்பூர் பிரியாணி. வாணியம்பாடியில் ஆம்பூர் பிரியாணி. ஆனால் மத்தியானம் சாப்பிட்டது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா பிரியாணியில் வந்து பீஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் வந்து நம்மளுக்கு லெக் பீஸ் கிடச்சிருக்கு. வாங்க சாப்பிட்லாம். வேறு லெவல். வா, பிரியாணியில் லெக் பீஸ் இருக்கிறது ஒரு தனி ஒரு லக்கு தான். லெக் பீஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. அப்போ அண்ணன் தான் வந்து வாங்க வாங்க வாங்க. சரி சரி, அண்ணன் தான் வந்து இப்போ பஸ்ஸு இதில் பைக்கில் ட்ராப் பண்ணுறேன்னாரு.
வாடா. ஹாய் ப்ரோ.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இவர் வந்து ஆடியோக்காரு பங்காரு.
பங்காரு ஆடியோக்கார அண்ணன். ஆடியோ பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் போட்டிருப்பேன். வேறு லெவல்னா சூப்பர்ண்ணா, வேறு லெவல்ண்ணா ஆடியோ. ம் நம்ம ஒரு ராஜா நடை வெங்கடேஷ் அண்ணன் தான் இன்றைக்கி நிகழ்ச்சி நல்லா சிறப்பாக போச்சுண்ணா. சூப்பராக போச்சு நிகழ்ச்சி உண்மையில் வேறு லெவல். இப்போ அண்ணன் தான் பைக்கில் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணுறாரு. ரொம்ப தேங்க்யூண்ணா. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன். நீங்கள்?
ஆ சாப்பிட்டேண்ணா.
சூப்பராக இருந்துச்சு.
ஆ வா போகலாம். ஆடியோ வண்டிலாம் கிளம்பிடுச்சு.
வரலாமா?
இப்போ ஒரு ஆடியோ வண்டி கிளம்புது. சித்திரகுப்தண்ணா இருக்கார். நான் போயிட்டு வரட்டா? ம் போயிட்டு வரேண்ணா. நிகழ்ச்சி வேறு லெவலில் போச்சு. அண்ணன் வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணார். அந்த வீடியோலாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வரேன், நான் போயிட்டு வரேண்ணா. ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு முன்னாடி டீ கடை இருக்குது. டீ கடையில் டீ சாப்பிட்லான்ட்டார். மேக்கப்பே சரியாக கலைக்கலை. வீட்டில் போய் தான் டீ சாப்பிட்லான்னாரு.
இப்போதான் டீ சாப்பிட்றேன்.
டீ சாப்பிட வந்துருக்கோம். டீ ரெடி ஆயிடுச்சு.
சரி.
ஆ டீ இருக்கு.
ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிடலாம். வாங்க எப்படி வாங்க, டீ சாப்பிட்லாம். கடவுளை போடுறேன். I love tea, I love tea. அண்ணன் பார்த்தீங்கன்னா வீடியோ டீ சாப்பிட்டு வீடியோ எடுத்துருந்தாங்க. கடை பேரை மெயினாக எடுக்கலையான்னு கேட்டார். வாங்க கடை பேர் என்னன்னு பார்க்கலாம்.
ஃபேமஸான டீ கடை வாணியம்பாடியில்.
வாணியம்பாடியில் ஃபேமஸான டீ கடை முபாரக் தபாரக். கடை பேர் பார்த்தீங்களா? முபாரக் தபாரக் டீ ஸ்டால்.
வாணியம்பாடி வந்தீங்கன்னா இந்த டீ கடையில் டீ சாப்பிடுங்க.
இது வாணியம்பாடியில் எப்பவுமே ஃபேமஸான கடை.
Twenty four hours twenty four hours நல்லா அருமையாக இருந்தது டீ, சூப்பராக.
Twenty four hours.
வாங்க இப்போ பஸ் ஸ்டாண்ட் போவோம்.
ஆ ஓகே, போகலாம். பாய் பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இங்கே தான் வந்து நிற்கும் சென்னை பஸ்லாம். ரொம்ப சந்தோஷம்.
Okay okay bro.
ஏன்னா நல்ல ஒரு மனிதர், இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், civil engineer.
Civil engineering முடிச்சிருக்காரு. வந்து டீலாம் வாங்கி கொடுத்துட்டு அழகாக பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கி இப்போ தான் மீட் பண்ணுறேன். ரொம்ப அருமையான தங்கமான மனிதர். ரொம்ப thanks.
Okay bro, okay okay.
ah திரும்ப நான் இந்த சைடு வாணியம்பாடிலாம் வரும்போது உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
வரும்போது கால் பண்ணுங்கள் கண்டிப்பாக. சே ஓகே, சேஃபாக ரீச் ஆகும்.
நீங்களும் சென்னை வந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். ஆ thanks. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை பஸ் ஏறியாச்சு. வாங்க சென்னை போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேலூரில் நிப்பாட்டியிருக்காங்க டீ சாப்பிட. வேலூர் பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், சென்னை வந்துட்டோம். சென்னை வடபழனி. நல்லபடியாக நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்துட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Love you all.